ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு நல்ல வாக்கு தர வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று தான் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் கடைசி இரவாக இருக்கப் போகின்றது. இத்தனை நாளும் நீ கஷ்டப்பட்டு தேடி அலைந்த ஒரு விஷயத்தை நான் உன் கைகளில் கொடுக்கப் போகின்றேன். இந்த varahi நடத்தி காட்டுவாள் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் மட்டுமே இந்த வாக்கினை நீ கேட்டால் போதும். வாழ்க்கையில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் இந்த varahi உனக்கு விடிவு காலத்தை கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். பல கஷ்டங்களை சுமந்து நின்றாலும், பல பிரச்சனைகளை என் குழந்தை நீ எதிர்த்து நின்றாலும், எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாமே வெகு விரைவாகவே உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாய். நீ வணங்குவது உன் varahi நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயமாக இந்த varahi மூலமாக தீர்வு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு விட்டாய். இதற்கு மேல் இந்த வாழ்க்கையில் என்ன இருக்கின்றது என்று நினைக்கின்ற என் குழந்தையே, இதற்கு மேல்தான் உன் வாழ்க்கையில் எல்லாமே இருக்கின்றது என்று உன் varahi உனக்கு அடித்துச் சொல்கின்றேன். இனிமேல்தான் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் நடக்கப் போகின்றது. இத்தனை காலமும் உனக்கான சோதனைகள் காலங்கள் மட்டும்தான். இனிமேல்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான சாதனைகள் எல்லாவற்றையும் நீ புரியப் போகின்றாய். நீ நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, எந்த நேரத்திலும் நீ இந்த வாழ்க்கையின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. தெய்வமுடன் இருக்கிறது என்பதை எல்லோராலும் உணர முடியாது. ஒரு விஷயமானால் உன்னால் என்னை உணர முடிகின்றது. இந்த வராகியை உன் இல்லத்தின் வாசலில் உனக்கு காவலுக்கு நிற்பதை உன்னால் உணர முடிகின்றது என்றால், அப்படியானால் இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக இனிமேல் எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி உனக்கான சந்தோஷத்தை எல்லாம் பெறப்போகின்றாய் என்று அர்த்தம். உனக்குள் மனதிற்குள் நிம்மதியான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகப் போகிறது என்று அர்த்தம். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நீ இனிமேல் வேதனைகளோடு சந்திக்காமல் பல சாதனைகளை புரியப் போகிறாய் என்று அர்த்தம். varahi உன்னோடு பேசுகிறேன், வேறு என்ன வேண்டும்? என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எல்லாம் மெது மெதுவாக சரியாகிவிடும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு வந்துவிடும். நான் தீர்த்து வைப்பேன். நிச்சயமாக உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து இந்த varahi மீட்டெடுப்பேன். தீய சக்திகள் தீவினைகள் எல்லாம் வெகு விரைவாக உன்னை விட்டு விலகி ஓடும். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமாக முடிகின்ற நேரமாகத்தான் இன்றைய இரவானது மாறிவிடப் போகின்றது.
உனக்குள் மனதிற்குள் இருக்கின்ற ஒரு ஏக்கம், ஆசைப்பட்ட ஒரு விஷயம் மட்டும் கிடைத்துவிட்டால் போதும் என்று உன்னை எண்ண வைத்திருக்கிறது. அம்மா, எனக்கு பெரிதாக எல்லாம் எந்த ஒரு ஆசைகளும் இல்லை. நான் நினைத்த விஷயம் மட்டும் என் கைகளில் கிடைத்துவிட்டால் போதும் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக இனிமேல் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நான் உனதாக்கி கொடுக்கின்றேன். அதற்காக நீ செய்த முயற்சிகளும் உன்னுடைய உழைப்பும் இன்று இந்த varahi உனக்காக அந்த விஷயத்தை பெற்றுக் கொடுக்க வைக்கப் போகின்றது. நான் அவ்வளவு எளிதாக எல்லாம் உனக்கு கொடுத்து விடவும் இல்லை. இது உண்மை. நான் அவ்வளவு எளிதாக உனக்கு கொடுக்க மாட்டேன் என்பதுதான் உண்மை. நீ இத்தனை கஷ்டங்களையும் கடந்துதானே அதை பெறுவதற்கான சூழ்நிலையில் இப்பொழுது வந்து நின்று கொண்டிருக்கின்றாய். அதனால் வராகியின் மீது உனக்கு கோபம் வரலாம். நம் varahi நமக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டாளே என்று. என் குழந்தையே, எல்லாவற்றிற்கு பின்னாலும் நீ இத்தனை காலமும் நீ சேர்த்து வைத்திருக்கின்ற உன்னுடைய அனுபவங்கள் இனி உன் எதிர்காலத்தை நல்லபடியாக வாழ வைக்கும். எதிர்காலம் பயம் இல்லாமல் இப்படித்தான் இருக்கும் என்கின்ற நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். எப்பொழுதும் என் குழந்தை இந்த சூழ்நிலையை கண்டு பயப்படாமல் நமக்கு துணையாக வருகின்ற நம் varahi வாழ்க்கையை நல்லபடியாக நடத்தி கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கையோடு நீ இருந்தாலே போதும். எல்லாமே நிச்சயமானதாக மாறும். உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் வந்து கிடைக்கும். அன்று உன்னுடைய மன மகிழ்ச்சியானது நிச்சயமாக உச்சத்தை தொடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என் குழந்தையே, வேதனைகள் நீ அதிகமாக தாங்குகின்ற பொழுதெல்லாம் அவளை அழைத்தாய் அல்லவா? varahi என்று நீ கத்தும் பொழுதெல்லாம் varahi உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். ஆசைப்பட்ட விஷயத்தை கைகளில் பெறுகிறாய் என்றால் நிச்சயமாக நீ இந்த வாழ்க்கையில் அதற்காக செய்த தியாகங்கள் ஏராளம். எதுவெல்லாம் விட்டு கொடுத்து வந்திருக்கின்றாய். நமக்கென்று இருப்பதையெல்லாம் நாம் சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணாமல் தனக்கு இருப்பதை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து வந்திருக்கின்றாய். அப்படியானால் இதிலிருந்து நீ கற்றுக்கொண்ட பாடம் என்ன தெரியுமா? எவ்வளவுதான் நீ மற்றவர்களுக்கு உதவி செய்தாலும் உனக்கு இல்லாமல் மற்றவர்களுக்கு நீ கொடுத்தாலும் யாருக்குமே நன்றி என்ற ஒன்று ஒரு நாளும் இருக்கப் போவதில்லை என்பதுதான் உண்மை. நன்றி என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரிந்திருந்தால் இங்கு துரோகங்களும் இருக்காது, எதிரிகளும் இருக்க மாட்டார்கள். உதவியை பெற்றவர்கள் தானே துரோகங்களை செய்கின்றார்கள். எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் இவர்கள் உன்னை விடாமல் துரத்துவதற்கு காரணம் அந்த நன்றி இல்லாமல் போனதுதான். உன்னிடத்திலேயே உதவியை பெற்றுக்கொண்டு உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக என் குழந்தை இனிமேல் இந்த வாழ்க்கையில் அவர்கள் நினைப்பதையெல்லாம் நிறைவேற்ற விடாமல் செய்ய வேண்டிய கடமை உனக்குள் இருக்கின்றது. எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு நீ குனிந்து குனிந்து சென்று அவர்கள் செய்வதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவிகளை செய்து கொண்டிருப்பாயானால் உன்னை ஒரு நாள் அகல பாதாள குழியில் தள்ளிவிட்டு திரும்பி பார்க்காமல் சென்று விடுவார்கள். அன்று அதிலிருந்து நீ மீண்டு வர முடியாமல் என் குழந்தை நிச்சயமாக நீ தவித்து நிற்பாய். அதனால் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்காக வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள்வதற்கு எப்பொழுதும் தயாராக இரு. நீ சந்தோஷமாக இருந்து விட்டாய் என்றாலே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் மன நிறைவோடு நீ பெற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாயே என்றாலே சுற்றி இருக்கின்ற இந்த துரோகிகளும் எதிரிகளும் தானாகவே உன்னை விட்டு விலகிச் செல்வார்கள். அவர்கள் நினைத்ததை உன் வாழ்க்கையில் சாதித்து கொண்டிருந்தால் மட்டும்தான் உன்னை சுற்றி சுற்றி வருவார்கள். இல்லையென்றால் உன்னை விட்டு விலகிச் செல்வதுதான் அவர்களுக்கு உத்தமமாக இருக்கும். இல்லை என்றால் அவர்களுக்கு அவமானம் ஒரு நாளும் அவர்களை விட்டு நீங்கிவிட. இந்த varahi இன்று உனக்கு சொன்ன இந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்டு என்ன புரிந்து கொண்டாய்? என் குழந்தையே, நீ புரிந்து கொண்ட விஷயத்தை வைத்துதான் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை இந்த வராகியால் கணிக்க முடியும். நான் என்ன சொன்னேன்? உனக்கானதை உன் கைகளில் கொடுக்கின்றேன். அதற்கு என் குழந்தை, கெட்ட மனிதர்களை எல்லாம் நீ உன் வாழ்க்கையில் இருந்து தூக்கி எறிந்து விட வேண்டும். எதிரிகளை எல்லாம் ஒரு நாளும் திரும்பி பார்க்காதே. நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்கின்ற உணர்வை எப்பொழுதும் உனக்குள் இருக்க வேண்டும். கஷ்டங்கள் வந்தால் அதற்காக வருந்தக்கூடாது. எதிர்த்து நின்று அதனை துணிந்து நீ எதிர்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ பெறுவதற்கான முயற்சிகளை எப்பொழுதும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாளும் உன் முயற்சியிலிருந்து பின்வாங்கிவிடக்கூடாது. நல்லது நடக்கும் நேரம் கவனத்தை சிதறவிட்டு விடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அது உன்னை தேடி நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். இவை எல்லாவற்றிற்கும் உன் varahi நான் பொறுப்பு. நீ தொடர்ந்து முயற்சிகளை செய்து கொண்டே இரு. உனக்கு வெற்றியை நான் பரிசாக கொடுக்கின்றேன். இந்த வராகியின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக வருந்துகின்றாய்? உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் நான் போக்கி விடுகின்றேன், நீக்கி விடுகின்றேன். எதற்காகவும் நீ கலங்காமல் தைரியமாக இரு. உன்னுடைய அனைத்து பாரங்களையும் என்மேல் போட்டுவிடு.
எல்லாவற்றையும் நான் சுமந்து உனக்கான நல்லதுகளை உனக்கு நான் தருகின்றேன். உன்னுடைய கெட்டதுகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு உனக்கான நல்லதுகளை நான் உனக்கு திருப்பி தருகின்றேன். எனக்கு பக்கத்துணையாக நீங்கள் இருந்தால் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு நான் உனக்கு பக்கத்துணையாக இருந்து உன்னை நான் வழி நடத்தி சென்று கொண்டே இருப்பேன். ஆகையால் எதை நினைத்தும் கலங்காமல் தைரியமாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். நடத்தி தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.